அப்பா, வீட்டில் வேலை செஞ்சு செஞ்சு தலையை வலிக்குது, முதுகு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, கை கால்லாம் வலிக்குதுக்கா.
ஆமாக்கா, தண்ணி எடுத்து வேலை வீட்டில் செஞ்சு எல்லா வேலையும் நாம தானே பண்ணியாகணும். கையை வலி, கால் வலி, இடுப்பு வலி எல்லாம் வந்துடுது.
அக்காலும் தங்கச்சியும் இதை வலிக்குது அதை வலிக்குதுன்னு சொல்கிறீங்களே, ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டு கட்டுன்னு கட்டுறீங்களே, ஒரு நாளாவது வாய் வலிக்கு சொல்கிறீங்களா?
கொத்தனாருக்கும் நாத்தனாருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒவ்வொரு செங்கலா எடுத்து வச்சு வீட்டை கட்டினா அது கொத்தனார். சரி. ஒரு வீடை செங்கல் செங்கலா பிரிச்சா அது நாத்தனார்.
கை நிறைய சம்பளம் வாங்குறேன், ஊரே என்னை திறமசாலி அறிவாளி அப்படின்னு பேசுது. ஆனால் என் பொண்டாட்டி பொறுத்த வரைக்கும் நான்
அட பேசாம இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
நமக்கு பசிச்சாலும் நாம தான் சமைக்கணும், நமக்கு பசிக்கலைனாலும் நாம தான் சமைக்கணும், விருந்துக்கு போனாலும் நாம தான் சமைக்கணும், வீட்டிலேயே இருந்தாலும் நாம தான் சமைக்கணும், உடம்பு சரியில்லைனாலும் நாம தான் சமைக்கணும், உடம்பு நல்லா இருந்தாலும் நாம தான் சமைக்கணும், ஏதாவது விசேஷனாலும் நாம தான் சமைக்கணும், விசேஷம் இல்லைனாலும் நாம தான் சமைக்கணும். அதை விடுங்க, உலகம் எப்படி போனாலும் சரி நாம சமைக்கணும்.
ஏம்பல அப்பா அம்மா ரெண்டாயிரம் பணம் அனுப்ப சொன்னாங்க, உன்ட்ட சொல்லி அனுப்ப சொன்ன அனுப்பிச்சுட்டியா?
இல்லைங்க, அனுப்பலை. என் ஃப்ரெண்டு ஒரு ரெண்டாயிரம் வேணும் அவசரமா அப்படின்னு கேட்டா அவட்ட கொடுத்துட்டேன்.
ஏம்பல பெற்றவங்களோட உன் ஃப்ரெண்டு தான் முக்கியமா?
ஏன் என் கூடவே இருக்க என் ஃப்ரெண்டுக்கு நான் தரக்கூடாதா காசு?
என் அக்கௌண்ட்டில் காசு இல்லை, அதான் உன் அக்கௌண்ட்லேருந்து அனுப்ப சொன்னேன். ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்க, மற்றவங்க வந்து கடமைக்காக தான் கூட இருப்பாங்க, பெற்றவங்க மட்டும்தான் கடமை செய்கிறதுக்கு கூட இருப்பாங்க.
நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. பிடிச்சவங்க பேசட்டும், பிடிக்காதவங்க போகட்டும், அவ்வளோதான். ஏங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ,
ஒரு லாட்ரியில் உங்களுக்கு ஒரு கோடி ரூபா விழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் என்னை கடத்திட்டு போயிட்டாங்க. என்னை கடத்திட்டு போனவன் ஒரு கோடி ரூபா கொடுத்தாதான் உன் பொண்டாட்டியை விடுவேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் பண்ணுறது இருக்கட்டும்ல, நீ கேட்ட கேள்வியிலே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
என்ன சந்தேகம்?
எனக்கு ஒரு லாட்ரி தானே விழுந்திருக்குன்னு சொன்னேன், ஆனால் எனக்கு இங்கே ரெண்டு லாட்ரி விழுந்திருக்க.
ரெண்டு லாட்ரியா? ஒரு லாட்ரியில் ஒரு கோடி ரூபா விழுந்திருக்கு, இன்னொரு பக்கம் என்னை கடத்தி. நல்லா பேசுகிறவங்க எல்லாம் நல்லவங்க ஆகிட மாட்டாங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இந்தாங்க, போய் வாங்கிட்டு வாங்க.
கல்யாணம் ஆனால் பொறுப்பு வரும்னு சொன்னாங்க, ஆனால் பிறகு தான் தெரியுது பருப்பு வாங்க கூட நாம தான் போக வேண்டியிருக்கு.
அடாடாடாடாடா, வெறும் குட் மார்னிங் குட் நைட் இதை போடுறதுக்கு ஒரு குரூப்பா?
ஏண்டி இத்தனை நாளாக வந்த மாப்பிள்ளையெல்லாம் வேணாம் வேணான்னு சொன்ன, நேத்திக்கு வந்த மாப்பிள்ளைய மட்டும் உடனே ஓகே சொல்லிட்ட, என்ன கதை?
ஆடா அதை ஏண்டி கேட்குற? இத்தனை நாளாக வந்த மாப்பிள்ள நான் எதிர்பார்த்ததை செய்யவே இல்லையே. எப்பயும் போல பொண்ணு பார்க்க வரும்போது என்ன பண்ணுவோம், காப்பி எடுத்துட்டு போய் கொடுப்போமா? அந்த மாதிரி காப்பி எடுத்து போய் கொடுத்தேன். இந்த மாப்பிள்ளை என்ன பண்ணாரு, காப்பியை குடிச்சிட்டு கிளாஸை உடனே கழுவி வச்சுட்டாரு. உடனே ஓகே சொல்லிட்டேன்.
பாவி, சரியான ஆள் தான் நீ.
ஏங்க இந்த கம்ப்ளீட்டுக்கும் ஃபினிஷ்க்கும் என்னங்க வித்தியாசம்?
உனக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேன். நான் உன்னுடைய வாழ்க்கைக்குள்ளே வந்தேன், உன் வாழ்க்கை கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நீ என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே வந்த, என் வாழ்க்கை ஃபினிஷ் ஆகிடுச்சு.
குண்டா இருந்தா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கான்னு கேட்குறாங்க, ஒல்லியா இருந்தா சுகர் இருக்கான்னு கேட்குறாங்க, கத்தி பேசினா ப்ரெஷர் இருக்கான்னு கேட்குறாங்க. சரி எதுவும் பேசாம அமைதியா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஏன் ஏதோ பிரச்சனையான்னு கேட்குறாங்க. என்னத்த சொல்ல? எங்க அம்மா அப்பயே சொன்னாங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு.
உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ அக்கறை என் மேலே, ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க என் மேலே. உன்னை கட்டிக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுவேன்னு அப்பயே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
என்ன இது, வெறும் பேப்பரா இருக்கு? லவ் லெட்டர் நினைச்ச ஏதாச்சும் எழுதி கொடு.
அசிங்க அசிங்கமா எழுதி தரேன், உன் மூஞ்சிக்கு லவ் லெட்டர் கேக்குதா? டேய்
எப்பா ஃபேஸ்புக் எப்படி அட்டை போடுறது?
ஹாய்.
இங்க பாருப்பா, உங்க ஒப்ப மேல எனக்கு சந்தேகமா இருக்கு. ஒண்ணே உங்க ஒப்பனை நீ திருத்து, இல்லைன்னா நான் திருத்துறேன். என்ன சொல்ற?
ஆ நான் திருத்தணுமா?
ஹாய், உங்களை தான்.
அப்பா.
என்னப்பா?
அப்பா, செய்யற வேலையை லோ பண்ணு, வேலை செய்யற இடத்துல லோ பண்ணாத, வாழ்க்கை நாசமா போயிடும்.
பாவம் புள்ள அந்த ஆள் நல்ல மனுஷன். ஒரு வாயாடியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு படாத பாடு படுறாரு. மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
யாருங்க அது?
நான் தான்.
இந்த கற்பாம்பூச்சி, பல்லி, நாய், ஏன் எரும மாட்டுக்கே பயப்படுறாளுங்க. ஆனால் கட்டுன புருஷனுக்கு மட்டும் பயப்படவே மாட்டுறாளுங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க, புருஷன்மார்கள் சங்கங்கள் சொல்லுது. ஏங்க நேத்திலேருந்து என் மனசுக்குள்ள ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்குங்க.
மனசுக்குள்ள எதுவுமே வச்சுக்கூடாது, எதனா வெளியே எடுத்து கொட்டிட்டு.
நேத்தி நம்ம கோயிலுக்கு போனோம்ல?
ஆமாம்.
அங்க ஐயர் என்ன சொன்னாரு? யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கோ அவங்கள கை தூக்குங்க அப்படின்னு சொன்னாருல்ல?
ஆமாம்.
நான் கை தூக்குனேன், நீங்க ஏன் கை தூக்கல?
நீ தான் அங்கே சொர்க்கத்துக்கு போயிட்டில, நீ போனதுக்கப்புறம் நான் அங்கே வந்தா அது எப்படி எனக்கு சொர்க்கமாக இருக்கும்?
ஓ.
ஏங்க, நேற்றுக்கு நைட்டு ஏன் லேட்டாக வந்தீங்க?
அட அதை ஏம்பல கேட்குற? நம்ம கல்யாணம் ஆச்சுல ஒரு மண்டபத்தில்.
ஆமாம்.
அந்த மண்டபம் ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ, ஞாபகம் இருக்குது.
ஆ, நைட்டு வரும்போது அந்த மண்டபத்தை இடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ.
கையை கட்டி நின்று ஆசை தீர வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
எதுக்கு?
நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த மண்டபத்தை இடிச்சிருந்தா நம்ம கல்யாணம் ஆயிருக்காது இல்லை?